Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கால் மணி நேரத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு பெரிய சைஸ் ப்ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஏழு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து ப்ரெட்டு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து ரெண்டு பழம் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ ப்ரெட்டு கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது, அதே சமயம் பழம் வந்து ரொம்ப பழுத்து இருக்குது அப்படிங்கிற டைமில் அதெல்லாம் தூக்கி போடாமல் இந்த ஸ்நாக் ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இதோட ரெண்டு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா அரை கப் அளவுக்கு கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. ப்ரெட்டு பழம் எல்லாமே ரொம்ப இனிப்பாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பால் அரை கப் அளவுக்கு பால் மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரைச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுடைய பால் எதுவும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு மட்டும்தான் உள்ளே சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ இது கொஞ்சம் ஷேப்பாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் இந்த மாதிரி தேங்காய் தொட்டியில் வாழையில வச்சுருக்கேங்க. இதுக்கு பதிலாக சின்ன சின்ன கப் மாதிரியெல்லாம் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, உங்களுக்கு எந்த ஷேப்பில் எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டு மட்டும் வச்சிடலாங்க. வச்சு இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் தொட்டி எடுத்து நாளே இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நாலு தொட்டி எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ மாவு ரெடி பண்ணியிருக்கு இல்லைங்களா, அது முக்கால் வாசி அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவு பார்த்துக்கோங்க, இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இதில் மேலே கொஞ்சமாக தேங்காய் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாம். இதுக்கு முதல்ல நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. பட் தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ மூடி போட்டு வேக வைக்கும்போது அதுலேருந்து லைட்டாக தண்ணி வரும் இல்லைங்களா, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு வாழை இலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டுங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நல்லா லைட்டாக கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வெளியில் எடுத்துடலாம். லைட்டாக சூடாக இருந்தால் கூட நீங்கள் அப்படியே விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு சுவை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க அரை கப் அளவுக்கு மட்டும் துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.